மின்சார பேருந்து திட்டத்தினை வரும் ஜூன் மாதம் முதலமைச்சர் தொடங்கி வைக்க உள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மதுரை எம்ஜிஆர் பேருந்து நிலையத்தில் 32 புதிய மகளிர் விடியல் பயண பேருந்துகள் மற்றும் 60 பணியாளர்களின் வாரிசுகளுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், மின்சார பேருந்து திட்டத்தினை வரும் ஜூன் மாதத்தில் முதலமைச்சர் துவக்கி வைக்க உள்ளதாக தெரிவித்தார்.
நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்த போக்குவரத்துறை ஒரு புத்துணர்வு பெற்று இன்றைக்கு மறுமலர்ச்சி பெற்று மீண்டும் சீரான நிலைக்கு வந்து கொண்டிருப்பதனுடைய காட்சிதான் இந்த புதிய பேருந்துகள் எல்லாம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 3500 பேருந்துகள் பழைய வழித்தடங்களில் இயங்கிக் கொண்டிருந்த பழைய பேருந்துகளை மாற்றி புதிதாக இயக்குகின்ற இந்த ஒரு நல்ல சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதில் நம்முடைய மதுரை மாநகர மதுரை போக்குவரத்து அரசு போக்குவரத்து கழகத்தில் ஏற்கனவே 634 பேருந்துகள் இயக்கப்பட்டு
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸ் உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
இன்றைக்கு இந்த புதிய பேருந்துகள்.